ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஈரோடு மாவட்டம் ராயப்பாளையம், ஈரோடு மாவட்டம் சித்தோடு ராயப்பாளையம் புதூர். புதூரில் ஐயா பன்னீர்செல்வம் இந்த இடத்துல வந்து ஒரு இது ரெண்டு ஏக்கருங்களா ஐயா மொத்தம்?
ரெண்டரை ஏக்கருங்க.
ரெண்டரை ஏக்கர் நிலம் விவசாயம் செய்யணும்னு பரம்பரையிலே விவசாயம் செஞ்சதில்லை, விவசாயம் செய்யணுன்ட்டு
விவசாயத்தை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, ஒரு பாயிண்ட் கூட தெரியாது.
அடுக்கடுக்காக நிலம், அதாவது மேடு பள்ளம் மேடு, இந்த பக்கம் பாருங்க பள்ளம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மேடு, இதை விட அடுத்ததாக உள்ள நிலம் அடுத்த மேடு, அதுக்கு அடுத்தது அடுத்த மேடு. பக்கத்தில் வண்டி போயிட்டுருக்கு, அது வந்து ஹைவே சரியா, என்ஹெச் ரோடு, தேசிய நெடுஞ்சாலை. இதில் இந்த இடத்துல நீரை நிறுத்தி தன் நெல்லை உற்பத்தி பண்ணணும். நம்முடைய காணொலிகளை பார்த்துட்டு ஒரு ஆர்வங்க, பரம்பரையாக விவசாயமே செஞ்சது கிடையாது. இந்த இடத்துல ஒரு ரெண்டரை ஏக்கர் வேலை செஞ்சுருக்கீங்க ஐயா. இதுக்கு எவ்வளோங்க ஆச்சு உண்மையில்?
இது வரைக்கும் ஒரு ரூபா பக்கம் செலவாயிருக்குதுங்க.
ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு லட்சம் செலவாச்சு.
ரெண்டரை ஒரு லட்சம் செலவாயிருக்கு.
நிறைய பேர் நம்பவும் மாட்டாங்க.
இன்னும் இன்னும் கொஞ்சம் மூணு லேயர் எடுத்துதான் மூணு மீட்ரு
அந்த சொன்னது மாதிரி மூணு லேயர் எடுத்து தான் இந்த வரப்பெல்லாம் போட்டிருக்கீங்க. அதட்டா இவ்வளோ உயரம் மண் எங்கேருந்து அள்ளிட்டு வரல, இந்த மண்ணுலேயே அள்ளுனது தான்.
இல்லை, எல்லாம் இதுலேருந்து எடுத்து போட்டது.
இத்தனைக்கும் இது பாறை. டிராக்டருக்கு ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபா வாடகை இந்த மண்ணை அள்ளி கொட்டுறதுக்கு.
டிராக்டரில் டிப்பருக்கு டிப்பருக்கு ஆறாயிரம் ரூபா வாடகை.
டிப்பருக்கு டிப்பருக்கு ஆ
பொக்லினுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி அறநூறுவா வாடகை.
ஆ ஹிட்டாச்சிக்கு.
இதுக்கு கிட்டாச்சிக்கு இதுக்கு வந்து இதுக்கு வந்து எட்நூற்றம்பது ரூபா வாடகை ஜேசிபிக்கு.
ஏன்னா இந்த காலங்காலமாக உங்கள்கிட்ட செய்யறதுனால அந்த ரேட்டுக்கு அவங்க வராங்க.
ஆமாம், ஆயிரத்தி நூறுரூவா ரெகுலராக இருக்குது. இவங்க நம்மளுக்கு எட்நூற்றம்பது ரூபா. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நம்மளுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் கட்டட வேலை இது நாலு அஞ்சு லட்ச ரூபா இது வரைக்கும் அவர் வேலை கொடுத்துருப்பார்.
ஏன்னா லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால அதனால அந்த வேலைக்கு செஞ்சுருக்கிறாங்க. ரெண்டரை ஏக்கரை செய்யறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா செலவு ஆகிருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பெரிய எனக்கு என்ன பொறுத்தவரை பெருமைப்பாக இருக்குது, எனக்கே நம்ப முடியல. ஏன்னா இந்த அளவுக்கு வேலை செய்ய முடியுமா?
ஆனால் நிலம் வந்து இது நிலம்னே சொல்லலை.
நிலமே இல்லை இது. ஏன்னா ஒரு ஆறு லேயராக இருந்தது, ஆறு அடுக்காக இருந்தது. இதை நிலமா மாற்றிருக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை. பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு அடி உயரம், அஞ்சு அடி உயரத்துக்கு மண் ஏற்றிருக்குங்க. வண்டி வேலை செஞ்சிருக்கு, ஜேசிபியும் ஆமாம் இது ஹிட்டாச்சிக்கும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு.
கிட்டாச்சி
இன்னமும் வேலை நடந்துட்டு இருக்குது. நிலத்தை நிலமாக காட்டியிருக்கிறாங்க. பெரிய ஆச்சரியம் அது. பாறை அப்படியே எல்லாம் கருங்கல். நானே பார்த்தேன் அப்படி இந்த ஜேசிபி உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நெருப்பு பறந்தது. அந்த மாதிரி இடத்த திருத்திட்டாங்க. பக்கத்தில் நம்ம பழனி திருச்சி எதுமலை கொஞ்சம் முன்னாடி எடுத்து போட்டோம் வீடியோ. அதில் ஒரு ஏக்கரு ஒரு ஏக்கருக்கு இது வரைக்கும்
நாற்பதாயிரம் ரூபா செலவு.
ஒரு ஏக்கருக்கு இது வரைக்கும் நாற்பதாயிரம் செலவாயிருக்கு. இன்னும் ஒரு இருபதாயிரம் இன்னும் இருபதாயிரம் ரூபா செலவானாதான் அது இந்த மாதிரி நிலமாகும்.
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
ஒரு ஏக்கருக்கு அறுபதாயிரம் ஆகுது, ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு லட்சம் ஆகுது. இடத்துக்கு இடம் மாறுபடும் செலவு, சரிங்களா? ஏன்னா இவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களும் பொய் சொல்லலை. வேலையை சரி வர தெரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் செஞ்சால் வேலை சுலபமாகும் இந்த இடம்.
சராசரியாக இங்கே இருக்கிற ஜேசிபியோ கிட்டாச்சியோ ஈரோடு மாவட்டத்தில் வண்டிகள் அதிகமாக இருக்குது, வேலை குறைவாக இருக்குது. இப்போ தொழில் வந்து நெசவு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இயற்கையாகவே வந்து வண்டிகள் நிறையா இருக்கிற அளவுக்கு வேலை இல்லை. வாடகை இன்றைக்கி வண்டியை சும்மா நிறுத்தி டிரைவர் படி கொடுக்கறதுக்காக வாடகைக்கு முன்ன பின்ன நூறு ஐம்பதை குறைச்சி கேட்டோம்னா இங்கே ஓட்டுறாங்க. அதனால ரொம்ப செலவு ரொம்ப குறைவு.
அதனால் இருக்கட்டும். இது வந்து ஒரு காணொலியாக போகுதுங்க ஐயா. இது உங்கள் ம- மற்றவங்கெல்லாம் கோச்சுப்பாங்களா என்னன்னு தெரியல.
சரி சரி,
எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை பற்றி பேச்சு இல்லை, நல்லது தான் சொல்கிறோம்.
இல்லை, இதில் கோச்சிக்கிறதுக்கு வேலை இல்லை, நல்லது தானே சொல்கிறோம்.
இது வந்து விளை நிலமாக மாற்றிட்டோம். இந்த இடத்துல வற்றாத நீர் வளத்தை உருவாக்கணுங்க அடிப்படையில் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து பதிவுகளில் அடுத்தது ஆத்தூர் கிச்சடி தூயமல்லி இங்கே வேளாண்மை செய்ய போகிறாங்க, நடவு நட போகிறாங்க. அடுத்து விளைச்சல் எப்படி வருது என்னங்கிறத தொடர் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இப்போது இந்த நிலம் உண்மையிலேயே ஆழமாக எடுத்தது தான் இல்லைங்களா?
மூணு அடி மூணு மூன்றரை அடிக்கு மேலே ஆழம். அதாவது கிட்டாச்சினுடைய ஒன் ஃபார்ட்டி மிஷினுடைய பக்கெட்டு எவ்வளோ ஆழம் போகுதோ அவ்வளோ ஆழம் நோண்டிட்டோம்.
ஆ
நோண்டி மண்ணை பிரட்டி போட்டிருக்கிறோம்.
கடப்பாறை போட்டிங்கன்னா அவ்வளோ ஆழத்துக்கு போவதில்லை,
மூணு அடி ஆழத்துக்கு குறவில்லாமல் எந்த இடத்துலையும் போகும்.
அவ்வளோ தூரம் தோண்டி இருக்கீங்க.
தோண்டி இருக்கு. தோண்டி இந்த மண்ணை அந்த பள்ளத்தில் போட்டு, அடுத்த பள்ளத்தை எடுத்து மண்ணை எடுத்து அந்த பள்ளத்தில் போட்டு நெடுக்க பூ மாதிரி மண்ணை ஆக்கிட்டோம்.
ஒரு எல்லாத்த விட முக்கியமான தகவல் வந்து இதில் பதிவு பண்ண வேண்டிய தகவல் என்னென்னா, இந்த ரெண்டரை ஏக்கரும் குத்தகைக்கு வாங்கின நிலம். இது உங்கள் சொந்த நிலமே கிடையாது, குத்தகைக்கு எடுத்திருக்கிறாங்க. இரண்டாண்டோ மூன்றாண்டோ நான்காண்டோ விரும்புகிற வரைக்கும் நீங்கள் வச்சுக்கங்கன்னு வாய்மொழியாக சொன்ன ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், சரியா, நீங்கள் எடுத்து பண்ணுறதுனா நீங்கள் பண்ணிக்கோங்க, நான் ஆனால் வரப்பெல்லாம் எடுக்கிறதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஏதோ ஒன்றுக்கு பாதியாவது கொடுங்கன்னு, நீங்கள் வேணால் நிலத்தை வச்சுக்கோங்க, பயிர் வச்சுக்கோங்க, அறுத்துக்கோங்க, சரியா, ஏதாவது எனக்கு கொடுக்கறத கொடுங்க, ஆனால் என்கிட்ட பணம் கேட்கக்கூடாது அப்படின்னு நிலத்துக்காரங்க சொல்லிட்டாங்க.
ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா பீஸு.
ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துடணுங்க. வரப்பு எடுத்ததெல்லாம் இவங்க சொந்த செலவு, விளையிறதெல்லாம் இவங்களுது. ஒரு வேளை ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு குத்தகையை மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல, விளையிறத பொறுத்து. ஆனால் இப்போதைக்கு பேசியிருக்கிறது ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துடணும். அதாவது ரெண்டரை ஏக்கருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்துடணும் ஒரு ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம், வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு கொடுத்துடணும். ரெண்டு போகம் வச்சுப்பீங்களோ மூணு போகம் வச்சுப்பீங்களோ எது வச்சுக்கிட்டாலும் சரி.
அது மூணு போகம் வச்சுக்கினாலும் சரி, எது வச்சுக்கினாலும்.
அப்போ இந்த செலவு தொகையெல்லாம் இவங்களை சேர்ந்தது.
இவருடைய இந்த நிலத்துக்காரனுடைய கிணறு அந்த பக்கம் இருக்குது. தேவைக்கு அதுலேருந்து தண்ணி வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
அது பேச்சுவார்த்தை உடன்பட்டு தான் எடுத்துருக்குறோம்.
நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.